வெண்ணிற இரவுகள் தஸ்தாவஸ்கியோட நாவல். இதை இத்தாலி மொழியில் லுசினோ விஸ்காண்டி படம் எடுத்திருக்கார். ஒரு காட்சி மொழியோட ஊடகத்தை, அந்த ஊடகத்தோடைய வலிமையை நீங்கள் முழுசாக உணரணும்னு நினச்சிங்கன்னா, அவருடைய தாக்கத்தை உணரணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக வெண்ணிற இரவுகள் படத்தை பார்க்கலாம். மனதின் இடுக்குகளில் கசிகின்ற காதலை, நம்பிக்கையை, பேரன்பின் ஊற்றை முழுமையாக காட்சிப்படுத்திய படம் தான் வெண்ணிற இரவுகள். தன்னை விட்டு பிரிஞ்சு போன ஒரு தன்னுடைய காதலனுக்காக ஒருத்தி இரவின் தனிமையில் காத்திருக்கிறாள். அவளைப் போலவே தனிமையில் வாடும் ஓர் இளைஞன் அவளோடு பழக துவங்குகிறான். நட்பா காதலா என்று பிரித்தறிய முடியாத ஒரு உறவு பாலம் அவர்களை இணைக்கிறது. இளமையின் குறுகுறுப்பும் குளிரின் கதகதப்பும் இருவரிடமும் துள்ளி விளையாடுகிறது. இரவு வைகறையாவது போல அவளுடைய மனமும் மெல்ல இவன் மீது சாய தூங்குகின்ற அந்த வேளை அவருடைய பழைய காதல் வந்து நிற்கிறான். அவருடைய மனநிலை என்ன? இதுதான் இந்த முக்கோண காதல் தான் இந்த படத்துடைய கதை. கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் ஒரே புள்ளியில் இணைத்த திரைக்கதையிலிருந்து, அதை சாத்தியப்படுத்திய எடிட்டிங்கிலிருந்து, இசை, ஆக்டிங், ஷார்ட் கம்போசிங், ஃப்ரேமிங் என எல்லாமே ஒன்றா திகச்சு வந்த ஒரு முழுமையான படமாக தான் அதை நான் பார்க்குறேன். நாவலுக்கும் சினிமாவுக்கும் ரெண்டு முக்கியமான வேறுபாடு இருக்குது. ஒன்று கற்பனை, இன்னொன்று நேரம். நாவலை படிக்கும்போது நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த கற்பனை மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை படமாக்கும்போது அந்த கற்பனை இயக்குனருடைய கற்பனையாக மாற்றப்பட்டு குறுக்கப்பட்டு படம் பார்க்குற எல்லாருக்கும் பொதுவானதாக மாற்றப்படுது. நாவலை எப்போ வேணாலும் படிக்க முடியும். ஆனால் சினிமா அது ஓடுற நேரத்தில் கட்டுப்படுத்தப்படுது. இந்த சிக்கல் தான் சினிமாவோட அழகிலாகவும் மாறுது. அதை அழகாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருப்பார் லுசினோ விஸ்காண்டி. எங்கள் டைரக்டர் செடி என்னன்னா அடிக்கடி உதாரணம் காட்டி பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு பூவிலேருந்து காய் உருவாக்குற மாதிரி இந்த நாவலேருந்து சினிமா உருவாகுது. பூ பூவோட தன்மையும் காயோட தன்மையும் வேறு வேறு. அந்த மாதிரி தான் நாவலோட தன்மையும் படத்தோடைய தன்மையும் வேறு வேறு. அதை நம்ம புரிஞ்சுட்டா மட்டும்தான் இதை நம்ம ரசிக்க முடியும்னு சொல்லுவார். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து ரொம்ப அழகாக லுசினோ விஸ்காண்டி இந்த படத்தை கையாண்டிருப்பார். உங்களின் இழந்த காதலை அல்லது மலர்ந்த காதலை மீண்டும் ஒருமுறை தரிசிக்க வேண்டுமா? மனதை மயக்கும் அந்த பனிவிழும் இரவில் அந்த கிளைமேக்ஸில் நீங்கள் தொலைந்து போக வேண்டுமா? கொஞ்சம் அழுது தீருங்கள். அதற்கு வெண்ணிற இரவை பாருங்கள். வணக்கம்.